வெட்டிகன் சிட்டியில் வரும் சனிக்கிழமை நடைபெறவிருக்கும் போப்பாண்டவர் பிரான்சிஸ் அவர்களின் இறுதி சடங்கில் மலேசியா சார்பில் அமைச்சரவை உறுப்பினர் ஒருவர் பங்கேற்பார். இன்றைய அமைச்சரவை கூட்டத்தில் அம்முடிவு எடுக்கப்பட்டதாக ஒற்றுமை அரசாங்க பேச்சாளர் டத்தோ ஃபஹ்மி ஃபட்சில் தெரிவித்தார். எனினும் அவர் யார் என்பதை அமைச்சர் தெரிவிக்கவில்லை. போப்பாண்டவரின் மறைவுக்கு மலேசியாவின் அனுதாபத்தையும் அமைச்சரவை தெரிவித்துக் கொண்டது. கோலாலம்பூரில் உள்ள வெத்திகன் தூதரகத்தில் வைக்கப்பட்டுள்ள அனுதாப புத்தகத்தில் மலேசியா சார்பில் தொழில் முனைவோர் கூட்டுறவு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் ஏவோன் பெனடிக் கையெழுத்திட்டுள்ளதாக ஃபாமி கூறினார். காசா உள்ளிட்ட அனைத்துலக விஷயங்களில் உரக்க குரல் கொடுத்தவர் என போப்பாண்டவர் பிரான்சிஸுக்கு பிரதமர் புகழாரம் சூட்டியதையும் ஃபாமி மறு உறுதிப்படுத்தினார். ஈராயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு போப்பாண்டவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவரான ஜார்ஜ் மாரியோ பெர்கோக்லியோ அதன் மூலம் ரோமன் கேத்தலிக் திருச்சபைகளின் தலைவரான முதல் லத்தீன் அமெரிக்கர் என்ற பெருமையை படைத்தார். இந்நிலையில் நீண்ட காலமாகவே உடல்நலம் குன்றியிருந்த போப்பாண்டவர் பிரான்சிஸ் கடுமையான இரட்டை நிமோனியா தாக்குதலால் தனது எண்பத்தெட்டாவது வயதில் திங்கட்கிழமை உயிரிழந்தார். போப் பிரான்சிஸின் இறுதி சடங்குகள் வெத்திகன் நகரின் செயின்ட் பீட்டர் சதுக்கத்தில் நடைபெறும். பின்னர் ரோமில் உள்ள செயின்ட் மேரி மேஜர் பெல்சிலிக்காவில் அவரது உடல் நல்லடக்கம் செய்யப்படும். ஈராயிரத்து முப்பதாம் ஆண்டிற்குள் கிள்ளான் பள்ளத்தாக்கின் மக்கள் தொகை பத்து மில்லியனை நெருங்கும் என கணக்கிடப்பட்டுள்ள நிலையில் பொது சேவைகள் மற்றும் அடிப்படை வசதிகளின் பற்றாக்குறை கவலையளிக்கிறது. இந்த மக்கள் தொகை அதிகரிப்பில் அரசாங்கத்தின் கூடுதல் கவனம் தேவை என்று மலேசிய தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தின் யூடிஎம் மூத்த விரிவுரையாளர் இணை பேராசிரியர் டாக்டர் முகமது நஜீப் ரசாலி கூறியுள்ளார். அதே நேரத்தில் டிபிகேஎல் பொது வசதிகள் திட்டமிடுதலை விரைவாக செயல்படுத்த வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். தொடர்ந்து கட்டுப்படுத்தப்படாத குடியிருப்பு வளர்ச்சி, போக்குவரத்து நெரிசல், போதுமான வடிகால் இல்லாதது மற்றும் திடீர் வெள்ள அபாயம் போன்ற உள்கட்டமைப்பு சிக்கல்களை அதிகரிக்கக்கூடும் என்று அவர் எச்சரித்தார். ஆக மக்கள் தொகை உயர்விற்கு ஏற்ப மருத்துவமனைகள், பள்ளிகள், தீயணைப்பு நிலையங்கள், போக்குவரத்து வசதிகள் மற்றும் பிற அடிப்படை வசதிகளும் அமைந்திடல் அவசியம். ஆதலால் மேம்பாட்டு ஒப்புதல்களை வழங்குவதற்கு முன் சமூக தேவைகளை மதிப்பீடு செய்ய வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். I L R S எனப்படும் சீனா மற்றும் ரஷ்யா தலைமையிலான அனைத்துலக நிலவு ஆராய்ச்சி நிலையத்திற்கான ஆரம்ப திட்டங்களில் நிலவின் மேற்பரப்பில் ஓர் அணு உலையை கட்டுவதும் அடங்கும். சீன விண்வெளி அதிகாரி ஒருவர் அதனை தெரிவித்துள்ளார்.
தளத்தின் ஆற்றல் விநியோகம் நிலவின் மேற்பரப்பில் கட்டப்படும் பெரிய அளவிலான சூரிய தொகுப்புகளை சார்ந்திருக்கலாம் என சீனாவின் ஈராயிரத்து இருபத்தி எட்டு சாங் எயிட் பயணத்தின் தலைமை பொறியியலாளர் பெய் ஜாவுயு கூறினார். சீனாவின் சாங் எயிட் திட்டமானது நிரந்தர மனிதர்கள் கொண்ட சந்திர தளத்தை நிர்மாணிப்பதற்கான அடித்தளத்தை அமைப்பதாகும். உலகின் இரண்டாவது மிகப்பெரிய பொருளாதார வல்லரசான சீனா ஈராயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் ஒரு பெரிய விண்வெளி சக்தியாக மாறுவதோடு நிலவில் விண்வெளி வீரர்களை தரையிறக்கவும் இலக்கு வைத்துள்ளது. நிலவின் தென் துருவத்தில் ஒரு புறக்காவல் நிலையத்தை உருவாக்குவதற்கான சீனாவின் காலக்கெடு ஈராயிரத்து இருபத்தைந்து டிசம்பரில் அமெரிக்க விண்வெளி வீரர்களை மீண்டும் நிலவின் மேற்பரப்புக்கு அனுப்பும் நாசாவின் இலட்சிய பயணமான ஆர்ட்டெமிஸ் திட்டத்துடன் ஒத்துப்போகிறது. நிலவின் தென் துருவத்தை மையமாக கொண்ட இந்த I L R S திட்டத்தின் அடிப்படை மாதிரி ஈராயிரத்து முப்பத்தைந்துக்குள் கட்டப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எதிர்காலத்தில் சீனா ஐந்து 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 திட்டத்தை உருவாக்கி ஐம்பது நாடுகள், ஐநூறு அனைத்துலக அறிவியல் ஆராய்ச்சி நிறுவனங்கள் மற்றும் ஐயாயிரம் வெளிநாட்டு ஆராய்ச்சியாளர்களை இந்த I L R S திட்டத்தில் சேர அழைக்கவிருக்கிறது.
ஜிஎம் இந்தியன்ஸ் பெருமையுடன் வழங்கும் Negeri Sembilan international Indian expo இருபத்தி மூன்றிலிருந்து இருபத்தி ஏழு ஏப்ரல் வரை சிரம்பான் பிரிமா, சிரம்பான் கேடிஎம் ஸ்டேஷன்ஸ் எதிர்ப்புறம். ஷாப்பிங் செய்ய ஃபுட் ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான உணவுகளை ரசிக்க ருசிக்க திரண்டு வாருங்கள்.
துர்க்கி தலைநகர் Istanbul நகரில் ரெக்டர் கருவியில் ஆறு புள்ளி இரண்டு அளவில் பதிவான வலுவான நிலநடுக்கம் இன்று உலுக்கியது. அண்மைய சில ஆண்டுகளுக்கு பின் பதினாறு மில்லியன் மக்கள் தொகையை கொண்ட அந்த நகரில் ஏற்பட்ட வலுவான நிலநடுக்கம் இதுவாகும் என துர்க்கியின் இயற்கை பேரிடர் நிறுவனம் தெரிவித்துள்ளது. எனினும் சேதம் குறித்த உடனடி தகவல்கள் எதுவும் கிடைக்கவில்லை. ஆனால் பாஸ்பரஸ் நீரிணையின் ஐரோப்பிய மற்றும் ஆசிய கரையோரங்களை ஒட்டிய நகரத்தில் உள்ள கட்டிடங்கள் குலுங்கியதால் மக்கள் கட்டிடங்களில் இருந்து வெளியேறும்படி உத்தரவிடப்பட்டனர். உள்ளூர் நேரப்படி மதிய மணி பன்னிரண்டு நாற்பத்தொன்பது அளவில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கத்தின் மையப்பகுதி இஸ்தான்புலுக்கு மேற்கே சுமார் எண்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஸ்லீவ்ரி பகுதியில் ஆறு புள்ளி ஒன்பது இரண்டு கிலோமீட்டர் ஆழத்தில் மையமிட்டிருந்தது.
பினாங் கெடா பேரா மக்களே, கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டமாக வழங்கும் Penang International Indian Expo and Viral Food Festival Aeon Big Seberang Jaya Prai பினாங்கில் முப்பது ஏப்ரல் தொடக்கம் நான்கு மே வரை. ஃபுட் ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான உணவுகளை ரசிக்க ருசிக்க பானிபூரி, குனாஃபா, பஞ்சாபி ஸ்வீட்ஸ் என ரகம் ரகமாய் உணவுகள், wedding collection, saree collections, kids wear, accessories என நூறுக்கும் அதிகமான சேல்ஸ் பூத்துகள் எயிட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ஸோடு ஏயான் பிக் செபராங் ஜெயா பிராய் பினாங்கில். Big sale, big discount.
கூலாயில் நான்காம் படிவ மாணவர் ஒருவர் கைபேசியில் ஆபாச படங்களை வைத்திருந்ததற்காகவும் செயற்கை நுண்ணறிவு ஏஐயை பயன்படுத்தி பதினேழு வயது இளம்பெண்ணின் புகைப்படத்தை ஆபாச படமாக மாற்றிய குற்றச்சாட்டத்திற்காகவும் இன்று மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டார். இதனிடையே ஆபாச படங்களை வைத்திருந்த குற்றச்சாட்டை மட்டுமே ஒப்புக்கொண்ட அம்மாணவர் மற்றொரு குற்றச்சாட்டை ஒப்புக்கொள்ளவில்லை. அம்மாணவன் ஒவ்வொரு குற்றச்சாட்டிற்கும் நான்காயிரம் ரிங்கிட் என்ற நிலையில் ஜாமீனில் விடுவிக்க நீதிமன்றம் அனுமதித்த வேளை ஜூன் இருபத்தி மூன்றாம் திகதி இவ்வழக்கு மீண்டும் மறுசெவிமடுப்புக்கு கொண்டு வரப்படும்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
ஷா ஆலாம் தாமான் ஸ்ரீ மூடா வெள்ள பிரச்சினை தொடர்பில் கடந்த ஞாயிறன்று நடைபெற்ற அமைதி மறியலின் போது கோத்தா குமுனிங் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ் சம்புநாதனிடம் தகாத முறையில் திட்டியதற்காக குடியிருப்பாளர் ஒருவர் வருத்தம் தெரிவித்து மன்னிப்பு கேட்டுள்ளார்.
கடந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து இந்த ஸ்ரீமுடா பஞ்சீரை பற்றி ஒரு மீட்டிங் வச்சுருந்தாங்க. நானும் போயிருந்தேன். முடிஞ்ச வெள்ளத்தில் எங்கள் வீட்டில் எல்லா ஜாமாவும் நான் இழந்துட்டதுனால இந்த மீட்டிங்கு நான் போகும்போது நான் என்ன செஞ்சேன்னா, கொஞ்சம் ஆதங்கத்தில் நம்ம ஒய்பியை பற்றி நீங்கள் அப்படி இப்படின்னு கொஞ்சம் தப்பாக பேசிட்டேன். அந்த வீடியோவில் பேசியிருக்கேன், எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அது நிச்சயமாக என் தவறு. அஃப்கோர்ஸ் என்னதான் இருந்தாலும் ஒரு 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 ஏரியாவுக்கு வந்து ஒய்பி தான் நம்மளுடைய குறைகளையும் நிறையும் போய் மேல இடத்துல பேசுகிறாங்க. அந்த சபையில் பேசுறது தப்பு. நான் ஒய்பி அவங்கள்ட்ட, ராமுகிட்ட, லோகேஷ் அவங்கள்ட்டையும் வெரி வெரி சாரி கேட்டுக்கிறேன். அவ்வளோதான்.
ஓகே, ரொம்ப நன்றி.
ஓகே சார், ஓகேங்க சார், ஓகேங்க சார்.
ஆ, நான் முடிஞ்ச அளவுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன். ஆ.
திடீர் வெள்ளத்தில் வீட்டில் இருந்த எல்லா பொருட்களையும் இழந்துவிட்டதால் ஏற்பட்ட விரக்தியில் தாம் அவ்வாறு நடந்து கொண்டதாக அவ்வாடவர் கூறியிருக்கின்றார். மக்களின் குறை நிறைகளை மேலிடத்தில் கொண்டு சேர்ப்பவரே மக்கள் பிரதிநிதிகளாவர். ஆக ஆதங்கத்திலேயே பேசியிருந்தாலும் சட்டமன்ற உறுப்பினரிடம் தாம் அப்படி நடந்து கொண்டிருக்க கூடாது என்பதை ஒப்புக்கொள்வதாக பிரகாசுடனான சந்திப்புக்கு பிறகு அவர் கூறினார். அவ்வாடவரின் மன்னிப்பை பெருமனதோடு ஏற்றுக்கொண்ட பிரகாஷ் சம்புநாதன் இந்த திடீர் வெள்ள பிரச்சினைக்கு உரிய தீர்வு காண தம்மால் ஆன அனைத்தையும் செய்வதாக உறுதியளித்தார். இதனிடையே இந்த அமைதி மறியலின் போது ஒரு பேருந்தில் ஏற்பாட்டு குழுவினர் அயர்குனிங் சட்டமன்ற தொகுதிக்கு சென்று தேர்தல் பரப்புரையின் போது அங்குள்ள சூழல் தெரியாமல் தொந்தரவு செய்தது குறித்தும் குடியிருப்பாளர் ஒருவர் வருத்தம் தெரிவித்துள்ளார். சுமார் ஆயிரத்து ஐநூறு பேர் கூடியிருந்த அன்றைய அமைதி மறியலின் போது குடியிருப்பாளர்கள் சிலருக்கும் பிரகாசுக்கும் இடையில் வாக்குவாதம் ஏற்பட்டது குறிப்பிடத்தக்கது. வெள்ள பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண வலியுறுத்தி அப்பகுதி வாழ் மக்கள் அம்மறியலுக்கு ஏற்பாடு செய்திருந்தனர்.